INAINDHEZHU media உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசியலமைப்பு சட்டத்தின் மேன்மையை அதன் முகவுரையின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை அது உறுதி செய்வதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த சகோதரத்துவத்தில் தனிமனித கௌரவம், தேசத்தின் ஒருமைப்பாடு எவ்வளவு முக்கியம் என்பதை பார்த்திருக்கிறோம். இப்படி அழகாக அனைவருக்கும் நீதி, அதுவும் அரசியல், சமூக, பொருளாதார தளத்தில் நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அடிப்படை உரிமைகளாகவும் வாரி வழங்கியிருக்கிற இந்த அரசியலமைப்பு சட்டத்தை யார் உருவாக்கினார்கள் என்று நாம் பார்த்த பொழுது இந்தியராகிய நாம் என்றுதான் நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். அந்த வார்த்தைகளில்தான் அறிவல் அண்ணல் அம்பேத்கர் மிக தெளிவாக இந்தியராகிய நாம் நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிற சட்டம் என்றுதான் அதனை நிறைவு செய்திருக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு புத்திசாலிகள் பாருங்கள். எனவே ஒவ்வொரு தலைமுறையும் இந்த சட்டத்தை உருவாக்குவதாக, இந்த சட்டத்தை உருவாக்கி தமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறவர்களாக, அதனை நிறைவு செய்கிறவர்களாக, அதனை நிறைவு செய்வதற்கான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறவர்களாக அந்தந்த தலைமுறைக்கு தான் அந்த கட்டாயத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மிகச் சிறப்பான தன்மை. இது யாரோ எழுதி வைத்து விட்டார்கள் என்று நம்மால் சொல்ல முடியாது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையை நாம் ஒவ்வொரு நாளும் வாசிக்கிற பொழுதெல்லாம் இந்தியராகிய நாம் நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிற சட்டம் என்று நம்மைத்தான் நாம் பெருமைப்படுத்திக் கொள்ளுகிறோம், நமக்கு நாமே மார்தட்டிக் கொள்ளுகிறோம். இதை செயல்படுத்துகிற பொறுப்பையும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே அரசியலமைப்பு சட்டம் தோற்று போய்விட்டது என்று யாராவது சொன்னால் நாம் அரசியலமைப்பு சட்டத்தை இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொண்டு அதனுடைய மதிப்பீடுகளை சரியாக செயல்படுத்தவில்லை என்பதுதான் பொருள். எனவேதான் இந்திய நாட்டு மக்கள் ஒவ்வொருவருடைய இதயத்தின் ஆழத்திலும் இந்த அரசியலமைப்பு சட்டம் வழங்குகின்ற இந்த கருத்துக்கள் புதைக்கப்பட வேண்டும், அவை முளைத்து எழ வேண்டும். அதிலிருந்து புறப்படுகின்ற செயல்பாடுகளால் இந்த தேசம் தன்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களுடைய எண்ணமும் கனவுமாக இருந்தது. ஒவ்வொரு தலைமுறையும் இந்த அரசியலமைப்பு சட்டம் தங்களுக்கு கொடுக்கின்ற மேன்மையான மதிப்பீடுகளை உள்வாங்கிக் கொண்டு அதனுடைய பாதையில் பயணம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். எனவேதான் அம்பேத்கர் ஆகிய நான், ஜவஹர்லால் நேரு ஆகிய நான் என்றெல்லாம் அவர்கள் இங்கே எழுதவில்லை, இந்தியராகிய நாம் என்று சொல்லுகிறார்கள். இந்த இந்தியராகிய நாம் இணைந்து வருவதற்கு, நமக்கு நாமே இணைந்து இதை தொடர்ந்து உருவாக்கி இதை செயல்படுத்துவதற்கு எது தடையாக இருக்கிறது என்பதை நாம் தினந்தோறும் கேட்டு பார்க்க வேண்டும்.
நாம் இன்னும் செல்லரித்து போன மூட நம்பிக்கைகளுக்கு பின்னால், சிறு சிறு குழு உணர்வுகளுக்கு பின்னால் நாம் பதுங்கிக் கொண்டோம் என்றால் அரசியலமைப்பு சட்டம் எவ்வளவுதான் உயர்வானதாக இருந்தாலும் இந்தியா உயர்வடைய முடியாது. ஏன் இன்று இந்தியாவில் இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள்? ஏன் இன்று இந்தியாவில் இவ்வளவு பிரச்சனைகள்? ஏன் இந்தியாவில் இவ்வளவு தூரம் வேற்றுமைகள் காணப்படுகின்றன? அதற்கான காரணம் ஒன்றுதான். இன்னும் பெரும்பாலான மக்களாகிய நாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மேன்மையை உணர்ந்தவர்களாக நம்முடைய இதயத்தில் நாம் இன்னும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. யாரோ சொல்வதை கேட்கிறோம். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து வெற்று வாக்குறுதிகளை அள்ளி வீசுகின்ற அரசியல்வாதிகளுடைய பேச்சை கேட்கிறோம், அல்லது நம்முடைய சமயவாதிகளுடைய பேச்சை கேட்கிறோம். என்னுடைய சமயம் பெரியது, உன்னுடைய சமயம் சிறியது என்றெல்லாம் ஒரு பிரிவை விலக்கி வைக்கிற, பிரிவினையை தோற்று வைக்கிற, பிரிவினைகளால் மனிதத்தை அழுக்காக்குகிற அந்த வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். அல்லது இனத்தின் பெயரால் பேசுகிறவர்களுடைய பின்னால் நாம் அணிவகுக்க தயாராக இருக்கிறோம். என்னுடைய இனம் பெரியது, உன்னுடைய இனம் பெரியது என்றெல்லாம் இனத்தின் பெயரால் அல்லது மொழியின் பெயரால். இன்னும் ஆண் பெண் சமத்துவம் இந்த மண்ணில் கொஞ்சம் கூட உருவாகவே இல்லை. இதெல்லாம் நம் கண் முன்னால் நாம் பார்க்கின்ற அவலங்கள். இன்றைக்கும் ஏராளமான பெண்கள் மீதான தாக்குதல்கள் தினந்தோறும் தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கின்றன. நாட்டில் லஞ்சம், ஊழல் இவை போன்றவை தலைவிரித்தாடுவது நம் எல்லோருக்கும் தெரியும். இவை எல்லாம் இந்திய மண்ணில் இன்னும் இருப்பதற்கு காரணம் என்ன என்று கேட்டு பார்த்தால், அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்ற இந்த அனைவருக்கும் நீதி, இந்த நாட்டில் எல்லோரும் சுதந்திரம் பெற்றவர்களாக, சமத்துவ குடிமக்களாக, சகோதரத்துவம் நிறைந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதை நாம் புறந்தள்ளி விட்டதால், அதை இன்னும் நாம் ஏற்றுக்கொள்ளாததால், அதற்காக உழைக்க முன்வராததால், அதற்காக நாம் ஒன்றிணைந்து குரல் கொடுக்காததால் இன்னும் தொடர்ந்து இந்த அவலங்கள் நம்முடைய மண்ணில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இதனால் இழப்பு யாருக்கு ஏற்படுகிறது? இதனை பேசுகிற மிகப்பெரிய பணக்கார வர்க்கம், மிக உயர்ந்த அதிகாரம் படைத்த அரசியல்வாதிகள், இவர்கள் எல்லாரும் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள். சட்டத்தின் சந்து பந்துகளுக்குள் அவர்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள். இதற்கான விலையை கொடுப்பது யார்? இதனால் வருகின்ற அழிவை சந்திப்பது யார்? அது முழுக்க முழுக்க ஏழை மக்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த சமூகத்தில் ஓரம் கட்டப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய குரல் யாருக்கும் எட்டுவதில்லை. எட்டாத அளவிற்கு நம்மை அவர்கள் பிரித்து வைத்திருக்கிறார்கள். எனவேதான் நாம் இணைந்து எழ வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இணைந்து எழுவதற்காகத்தான் இந்த உரையாடலையே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்மை இணைந்து வருவதற்கு தடையாக இருக்கின்ற கூறுகள் என்ன என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டோம் என்றால் கண்டிப்பாக அவற்றை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து, செயல்பாட்டுகளிலிருந்து அகற்றுவதன் வாயிலாக நம்மால் அதை சிறப்பாக செயல்படுத்த முடியும். உதாரணமாக இந்த நிகழ்வை பதிவு செய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு சிற்றூரிலே ஒரு விஷச்சாராய நிகழ்வு ஏற்படுகிறது. விஷச்சாராய மரணங்கள் நடைபெறுகின்றன. ஏறக்குறைய 55 பேர் தங்களுடைய உயிரை கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் யார்? சாராயம் காய்ச்சுவதால் பணம் பார்க்கிற பெரும் முதலாளிகளா? இல்லை சாராயத்தினால் லாபம் பார்த்து கொண்டிருப்பவர்களா? இல்லவே இல்லை. மாறாக அன்றாடம் காட்சிகளாக, தினக்கூலிகளாக, தங்களுடைய உழைப்பினால் தங்களுடைய குடும்பத்தை உருவாக்குகிறவர்களாக இருக்கின்ற எளிய மக்கள் தான் இதற்கு பலியாகி போகிறார்கள். எனவே வருகிறவர்கள் வந்து ஒரு நாள் கட்டிப்பிடிக்கிறார்கள், ஆறுதல் சொல்லுகிறார்கள், கொஞ்சம் பண அரசாங்கம் பணத்தை கொடுக்கிறது, இவற்றோடு நிறைவு பெறுகிற காரியமா இது இல்லை. அந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த தீமை நடைபெறுவது தெரிந்துதான் இருக்கும். குறிப்பாக அந்த செய்தியில் கேட்ட ஒரு வேடிக்கை என்னவென்றால், அதற்கு 200 மீட்டர் பக்கத்திலே தான் அங்கே காவல் நிலையம் அமைந்திருக்கிறது. அப்படியானால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? அதை சுற்றி இன்றைக்கு ஆளும் அரசை சுட்டி காட்டுகின்ற எல்லா எதிர்க்கட்சிகளுடைய உறுப்பினர்களும் இருந்திருப்பார்கள். அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அந்த பகுதியில் குறைந்தது ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்திருப்பார்கள். அவர்கள் குறைந்தது 500 பேருக்காக அந்த உண்மை தெரிந்திருக்கும். அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இதைத்தான் உங்களுக்கு புரிய வைக்க நாங்கள் விரும்புகிறோம். ஒருவேளை இது நம்முடைய பகுதியில் நடைபெறுகிற தீமை என்றைக்கு இருந்தாலும் இந்த விஷப்பாம்பு நம்மை கொத்தாமல் விடாது, மரணம் நிச்சயம் என்பதை உணர்ந்து கொள்கிற பொழுது இந்த தீமையை தங்களுடைய பகுதியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று மக்கள் நினைத்திருந்தால், இதற்கு முன்பாகவே அதை உரியவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து மக்கள் ஒருங்கிணைந்து வந்து தங்களுடைய இடையே இருக்கின்ற பிரிவினைகளை மறந்து சாதி, மதம், பாலினம் போன்ற வேறுபாடுகளை களைந்துவிட்டு ஒன்றாக இந்த தீமையை, இந்த அரக்கனை ஒழிப்பதற்கு அவர்கள் பாடுபட்டிருக்க வேண்டும். அப்போதுதான் சுதந்திர இந்தியா உருவாகிறது. அந்த சுதந்திர இந்தியாவில் தான் நாம் சமத்துவமாக வாழ முடிகிறது. அந்த சுதந்திர இந்தியாவில் தான் சகோதரத்துவம் நிலை பெறுகிறது. எனவேதான் நமக்கு நாமே வழங்கிக் கொள்ளுகிற சட்டம் என்று இதை நிறைவு செய்திருக்கிறார்கள். நமக்கு நாமே தூங்கிக் கொண்டிருப்பதால் தான் நம் கண் முன்னால் இத்தகைய மரணங்கள் தொடர்கதைகளாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. பத்திரிகையாளர்களுக்கோ அல்லது அரசாங்கத்திற்கோ இது ஒரு செய்தி மட்டும்தான். ஆனால் அந்த உயிரை, ஒரு இன்னுயிரை இழந்த குடும்பத்திற்கு இது நீங்காத இழப்பாக மாறிவிடுகிறது. நம்முடைய சமூகம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட தீமைகளால் நிறைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். காரணம் நம்முடைய அமைதி. தீமையை கண்ட பொழுதும் நாம் மௌனம் காக்கிறோம் என்பதுதான். தீமையை கண்ட பிறகு நாம் ஒன்று சேர்ந்து வர மறுக்கிறோம் என்பதுதான். தீமையை கண்ட பிறகும் ஒற்றுமையை, உறவை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை உருவாக்குவதற்காக நாம் இணைந்து வர மறுக்கிறோம் என்பதுதான் இந்த தீமைகளுக்கு காரணமாக இருக்கிறது. எனவேதான் நாம் இணைந்து வந்து நம்முடைய உருவாக்கத்தினால் நாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்துக் கொண்டு இந்த முறை தான் வெற்றி பெற்ற பிறகு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் முதல் முதல் முறையாக பாராளுமன்றத்திற்குள் 2024ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு செல்லுகிற பொழுதும் அழகாக அரசியலமைப்பு சட்டத்தை தான் உயர்த்தி தூக்கி பிடித்து கொண்டு அவர் அப்படியே சொன்னார், அரசியலமைப்பு சட்டத்தை தான் அதன்படிதான் நாங்கள் ஆட்சி நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் ஆட்சி நடத்துகிறார்களா இல்லையா என்பதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? அரசியலமைப்பு சட்டத்தின்படிதான் அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கான மிக முக்கியமான விஷயம்தான் இந்த இணைந்தெழு மீடியா வழியாக நாம் கற்றுக்கொள்கின்ற அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கற்றுத்தருகின்ற நல்ல மதிப்பீடுகளை, அது சுட்டிக்காட்டுகின்ற அடிப்படை உரிமைகளை நாம் நம்முடைய இதயத்தில் பதித்து கொண்டு இணைந்து வருவதன் வழியாக எல்லா பிரிவினை கூறுகளையும் தூரத்தூக்கி போட்டுவிட்டு இந்திய தாயினுடைய பிள்ளைகள் தமிழகத்தில் நாம் தமிழர்களாக ஒருங்கிணைந்து வருவதன் வழியாகவே அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவை நம்மால் உருவாக்க முடியும். அதற்காக நாம் அனைவரும் இணைந்து வருவோம், இணைந்து எழுவோம். கண்டிப்பாக புதிய இந்தியாவை நாம் உருவாக்குவோம். உங்கள் அனைவருக்கும் இனிய நன்றியும் வாழ்த்துக்களும்.